பழங்காலம் தமிழ்நாட்டின் பசுமை மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் தினமும் முருகனை பாடித் தொழுது கொண்டு வாழ்ந்தார்கள். அந்த ஊருக்கு அருகே திருவெண்காடு மலையில் ஒரு புனித குகை இருந்தது. அந்த குகையில்தான் பல ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு முருகன் சிலை இருந்தது. மக்கள் அதை அருணகிரிநாதர் தரிசித்த முருகன் என்று பெருமையுடன் கூறுவார்கள். ஒரு நாள் அந்த ஊருக்குள் ஒரு சிறுவன் வந்தான். அவனது பெயர் வீரமணி. அவன் பெற்றோர்களை இழந்திருந்தான். ஆனால் அவனிடம் இருந்தது ஒரு விசேஷமான நம்பிக்கை: முருகன் என்னை காப்பார். வீரமணி தினமும் அந்த மலையை ஏறிச் செல்லுவான். குன்றின் வழியில் நஞ்சு கலந்த பாம்புகள், மிரளவைக்கும் காடுகள் இருந்தன. ஆனால் அவன் அஞ்சவில்லை. அவன் காலை வெட்டினாலும் விழுந்தாலும் எழுந்து அந்த குகையை அடைந்து விடுவான். அந்த முருகன் சிலையை பார்த்தவுடன் அவனது முகத்தில் ஓர் அமைதி தோன்றும். அந்த அமைதிதான் அவனது உண்மையான மருத்துவம். ஒருமுறை ஊரில் பெரும் வறட்சி ஏற்பட்டது. மக்கள் தண்ணீர் இல்லாமல் தவித்தார்கள். அந்த நேரம் வீரமணி குகைக்குள் நுழைந்து முருகனை நோக்கி கூறினான்: ஓ முருகா, நீ எனக்கு அம்மா, அப்பா, இந்த ஊருக்கு தண்ணீர் கொடு. நீ பேச வேண்டாம், ஒரு புனித கண்ணீர் வீழ்ந்தாலும் போதும். அன்று அந்த குகைச் சிலையிலிருந்து ஒரு நீர்த்துளி விழுந்தது. அந்த துளி கீழே பாறைகளில் வந்து ஒரு சுழியலை உருவாக்கியது. அதுவே அந்த ஊருக்கு பின்னர் நிரந்தரமாக ஓடிய ஒரு சிற்றாறு ஆனது. மக்கள் அதை முருகா தீர்த்தாறு என்று அழைத்தார்கள். வீரமணி வளர்ந்து ஒரு பெரிய குருவாக ஆனான். ஆனால் அவன் எப்போதும் கூறுவான், முருகன் என்பது மலைமேல் இருக்கும் ஒரு சிலை அல்ல, அவன் ஒரு நம்பிக்கை, அன்பும் தியாகமும் கொண்ட நம் உள்ளத்தில் வாழும் குழந்தை கடவுள்.